Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் பாரிய விபத்து, 15 வயது சிறுமி உட்பட இருவர் பரிதாபகரமான முறையில் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமூலையிலிருந்து களுவங்கேணி நோக்கி பிரயாணித்த கார் இரண்டாவது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியை விட்டு விலகி பனைமரத்துடன் மோதிய விபத்து சம்பவத்தில் காரை செலுத்திச் சென்றவர் மற்றும் 15 வயது சிறுமி உயிரிழந்ததுடன் பெண்ணொருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இன்று திங்கட்கிழமை அதிகாலை 3 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு சின்ன ஊரணி கருவப்பங்கேணி செவிலியன் வீதி இரண்டாம் குறுக்கைச் சேர்ந்த ஜெயந்திரகுமார் சஞ்சய், கருவப்பங்கேணி மற்றும் நாவலர் வீதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியான பிரதீபன் தவஸ்வானி ஆகிய இருவருமே உயிரிழந்தவர்களாவர். இச்சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியிலுள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனை மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் சாரதியும் 15 வயது சிறுமியும் உயிரிழந்துள்ளதுடன் படுகாயமடைந்த சிறுமியின் தாயாரான பாலச்சந்திரன் மோகனகாந்தி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதில் உயிரிழந்தவர்களின் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பிரேத அறையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.